அன்பான நேயர்களே, மற்றும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றோம். இந்த காணொலி மிக முக்கியமானது. முன்னாள் இலங்கையினுடைய, அதாவது இலங்கையினுடைய எட்டாவது ஜனாதிபதியாக இருந்தவர், இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான மிக முக்கியமான ஒரு தகவல். அதாவது திருடனை பாதுகாக்கச் சென்று தான் செய்த திருட்டிலேயே தான் மாட்டிக்கொண்ட ஒரு சம்பவத்திற்கு தான் இப்போது உள்ளாகி இருக்கிறார். இது தொடர்பான முழுமையான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறேன். ரணில் விக்ரமசிங்க உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய எட்டாவது ஜனாதிபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுகளுக்கு பிறகு அறிமுகப்படுத்தப்பட்ட இலங்கையினுடைய புதிய அரசியலமைப்பினுடைய உருவாக்கத்தில் இருந்த மிக மூத்த தலைவர்களுள் ஒருவர். இப்போதைய நிலையிலே மிக முக்கியமான ஒரு விடயத்தில் அவராக சென்று வசமாக மாட்டிக்கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஊவா மாகாண முதலமைச்சர், பிறகு ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஜனாதிபதியாக இருந்த அரசாங்கத்தினுடைய ராஜாங்க அமைச்சராக இருந்தவர் சாமர சம்பத் தசநாயக்க மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, அதேபோல் இன்னும் பல குற்றச்சாட்டுகளுக்காக இப்போது சிறையில் இருக்கக்கூடியவர், பிணைகள் நிராகரிக்கப்பட்டவர். இவர் தொடர்பான ஒரு வழக்கு நேற்றைய தினம் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்திலே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மீளவும் பிணை வழங்குவதா இல்லையா என்பது தொடர்பிலான குற்றப்பத்திரிகை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பிலே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய அல்லது இது தொடர்பிலே விசாரிக்கிற ஒரு அதிகாரி வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதிலே ரணில் விக்ரமசிங்க மிகப்பெரிய ஒரு பொய்யை கூறியிருக்கிறார் என்பதனை அப்பட்டமாக வெளிப்படை தன்மையாக அதிலே அவர் நிரூபித்திருந்தார். என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்னர் அல்லது வாரங்களுக்கு முன்னர், குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் தமிழ் சிங்கள புத்தாண்டு இருந்தது இல்லையா? இந்த காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்கவை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வருமாறு அழைத்திருந்தார்கள். அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் தொடர்பிலே மிகப்பெரிய ஒரு கூற்றை ரணில் விக்ரமசிங்க முன்வைத்திருந்தார். அதாவது தன்னுடைய இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரதமராக இருந்த காலகட்டத்தில் தான் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்ததாகவும் அதன் மூலம் மாகாண சபைகளுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய சேமிப்பு கணக்குகளை முற்றாத நிலையில், அதாவது முதிர்ச்சி அடையாத நிலையில், அந்த கணக்குகளினுடைய கால எல்லை முதிர்ச்சி அடையாத நிலையில் மீள பெற்றுக் கொள்வதற்கு அல்லது நீக்கிக் கொள்வதற்கான உரிமத்தை வழங்குகின்ற சட்டத்தை தான் கொண்டு வந்ததாகவும் அதன் மூலமாகத்தான் ஊவா மாகாணத்தினுடைய அப்போதைய முதலமைச்சராக இருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க தன்னுடைய மாகாண சபைக்குட்பட்ட ஆறு வங்கி கணக்குகளை அரச வங்கி ஒன்றில் இருந்த அவற்றை நீக்கிக் கொண்டதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். ரணிலுக்கு உண்மையில் இந்த காணொலி வெளியிடுவது தேவையற்ற ஒரு விடயம். அவராக வந்து வசமாக மாட்டிக்கொண்டார். இது தொடர்பில் தான் அவரை விசாரணைக்கு அழைத்திருந்தார்கள். இதன் போது ஒரு விடயம் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. அதனை ரணில் விக்ரமசிங்க வெளியே வந்து கூறவும் இல்லை. ஏனென்றால் அவர் மாட்டிக்கொண்டு விட்டார் என்பதனால் அதனை அமைதியாகவே பேணிக் கொண்டு சென்றார்கள். நேற்றைய தினம்தான் அது வெளிவந்தது. இப்போது சாமர சம்பத் தசநாயக்க அஹ், இ- இ- இவுக்கு பாதுகாப்பாக அவர் அ, த- த- எந்த விதமான முறைகேடுகளிலும் ஈடுபடவில்லை என்பதுதான் ரணில் விக்ரமசிங்க கூற முன் வந்தது. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? ரணில் இவ்வாறு கூறுகின்ற போது அந்த அதிகாரி என்ன கூறினார் என்றால், ரணில் விக்ரமசிங்க இந்த சட்டத்தை கொண்டு வந்தது இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி. ஆனால் சாமர சம்பத் தசநாயக்க இந்த கணக்குகளை எப்போது நீக்கிக் கொண்டிருக்கிறார் என்றால் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி. சட்டம் கொண்டு வரப்படுவதற்கு கிட்டத்தட்ட எட்டு மாதங்களுக்கு முன்பதாக. இப்போது பார்த்தீர்களா, ரணில் தேவையற்ற விதத்தில் வந்து மாட்டிக்கொண்டார். ரணில் அமைதியாக இருந்திருந்தால் ரணில் இதில் சம்பந்தப்பட வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஆகவே சாமர சம்பத் தசநாயக்க தொடர்பான இவ்வாறான ஒரு கூற்றை அவர் முன்வைத்துவிட்டு விசாரணைகள் இடம்பெறுகின்ற போது தேடி பார்த்த போதுதான் திகதி தெரிய வந்திருக்கிறது. அந்த திகதியை பார்த்த போதுதான் இன்னும் ஒரு விடயம் வெளிவந்திருக்கிறது. திகதியை ரணில் விக்ரமசிங்க மறந்து விட்டாரா அல்லது அவருடைய அலுவலர்கள் மறந்து விட்டார்களா என்ற கேள்வி. அதனை தாண்டி இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. சாமர சம்பத் தசநாயக்கவினுடைய மனைவி தன்னிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்கத்தான் தான் அந்த காணொளியை வெளியிட்டேன் என்று ரணில் விக்ரமசிங்க இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பாருங்கள், எங்கு வேலை செய்கிறது. அதாவது தன்னுடைய ஆட்சி காலத்தில் தன்னை பாராளுமன்றத்தின் மூலம் தேர்வு ந- ஜனாதிபதியாக மாற்றுவதற்கு சாமர சம்பத் தசநாயக்கவும் வாக்களித்திருந்தார். ராஜாங்க அமைச்சர் பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆகவே அவருடைய மனைவி ஒரு வேண்டுகோளை விடுத்து ரணில் விக்ரமசிங்க ஒரு காணொளி வெளியிடுகிறார் என்றால், தான் சம்பந்தப்பட்ட பல விடயங்களிலேயே மாட்டிக்கொள்ளாத ரணில் இன்னும் ஒருவர் சம்பந்தப்பட்ட விடயத்தில் வாக்குமூலம் கொடுக்க போய் தானாக மாட்டிக்கொண்டார். இப்போதான் அவருக்கு புரிந்திருக்கும், திருடர்களை பாதுகாக்கச் சென்று தான் திருடியவைகளே வெளிவராத நிலையில் தான் சம்பந்தமே இல்லாத ஒன்றில் தான் திருடனுக்கு உதவி சென்று மாட்டிக்கொண்டேனே என்பது. இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் கிட்டத்தட்ட வாக்களித்திருந்தீர்கள் இல்லையா ஜனாதிபதி தேர்தலிலே? பார்க்கின்றவர்களில் நீங்களும் இருப்பீர்கள். இது உங்களுக்கு சொல்கின்ற ஒரு சிறு விடயம்தான். ரணில் விக்ரமசிங்க நாட்டை கட்டி எழுப்பினாரா, நாட்டை அதல பாதாளத்திலிருந்து மீட்டெடுத்தாரா, இதுவல்ல இந்த விடயத்திலே நீங்கள் பார்க்க வேண்டியது. நல்லவைகள் ஆயிரம் செய்தாலும் தீயவை ஒன்று போதும் அனைத்தினுடைய பெருமதியையும் நீக்குவதற்கு. அடுத்து அவர்கள் நாட்டை கட்டி எழுப்ப வேண்டியது இதற்காகத்தானே அரசியலுக்கு வருகிறார்கள். அதை செய்துவிட்டு அதனை நாங்கள் செய்தோம் என்று சொல்ல வேண்டிய உரிமையே அவர்களுக்கு இல்லை. அவர்களாக அரசியலுக்கு வருகிறார்கள், மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள், அவர்கள் செய்கிறார்கள், செல்கிறார்கள். அதனை சொல்லிக்காட்டி மீண்டும் வாக்கு கேட்க வேண்டிய அதிகாரம் அவர்களுக்கு இல்லை. மக்கள் அதனை யோசிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நன்றி நவீலல் அரசியலில் தேவையில்லை.
அரசியல் சேவை அதை செய்வதற்குத்தான் வருகிறார்கள். நாங்கள் வாருங்கள் என்று அழைக்கவில்லை, அவர்கள் வருகிறார்கள், நாங்கள் வர வைக்கிறோம், அவ்வளவுதான். சரி, மீண்டும் விடயத்திற்கு வந்தோம் என்றால், இப்போது இந்த விடயம் மூலமாக வழக்குக்கு சற்றே சவால் நிறைந்ததாக இருக்கிறது. எனவே பிணை வழங்க அவருக்கு கொடுக்கக்கூடாது என்பதுதான் அந்த அதிகாரி முன்வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வாதம். இது தொடர்பில் இந்த வழக்குகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இன்னும் சில விடயங்களை நாங்கள் பார்த்தாக வேண்டும். ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலத்திலே சாமர சம்பத் தசநாயக்க இந்த நிதியை நீக்கிக் கொண்டதன் காரணமாக கிட்டத்தட்ட நூற்று எழுபத்து மூன்று மில்லியன் ரூபாய்கள் அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். நூற்று எழுபத்து மூன்று மில்லியன் ரூபாய்கள் நஷ்டம் ஏற்படுத்துகின்ற அளவுக்கு ஒரு மாகாண சபையினுடைய முதிர்ச்சி நிலை அடையாத சேமிப்பு கணக்குகளை நீக்கிக் கொள்வதற்கான அதிகாரம் சட்டம் மூலமாக வழங்கப்பட்டது. ஆனால் வழங்கப்படுவதற்கு முன்பே அவர் அதனை நீக்கிக் கொண்டு விட்டார். அதனை பாதுகாப்பதற்காக தனக்கு ஆதரவளித்தவர் என்ற காரணத்தினால் ரணில் விக்ரமசிங்க முன் வந்தார். இறுதியில் ரணிலும் அதில் மாட்டிக்கொண்டார். இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். ஆகவே நாட்டிலே உப்பு இருக்கிறதா என்பதனையும் விட உப்பு இருப்பது இல்லை என்ற ஒரு நிலை இருக்கிறதில்லை. அது பற்றி நாங்கள் தனி காணொலிகளை பார்ப்போம். ஆனால் அதற்கு மிக முக்கிய காரணம் தற்போதைய நடைமுறை அரசாங்கம் கிடையாது. நடைமுறை அரசாங்கம் வந்து இன்னும் ஒரு வருடமும் ஆகவில்லை. இதற்கு முன் பல வருடங்களாக இருந்த அரசாங்கங்கள் இலங்கையை சூழ கடல் இருந்தும் முறையான ஒரு உப்பளத்தை நிர்மா நிர்மாணித்து, உப்பளங்கள் நிறைய இருக்கின்றன, ஆனால் முறையான சலுகைகளை வழங்கி இலங்கையினுடைய தன்னிறைவு உப்பு உற்பத்தியை ஏற்படுத்தாதது இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கத்தினுடைய அரசாங்கங்களினுடைய ஒரு தவறான செயற்பாடு. அதனைத்தான் விமர்சிக்க வேண்டுமே தவிர இந்த அரசாங்கத்தின் மீது குறை கூறுவது எந்த பலனும் இல்லை. அதற்காக இந்த அரசாங்கம் செய்பவைகள் எல்லாம் நல்லது என்று கூறுவதற்கும் எல்லோரும் வந்துவிடவும் கூடாது. பிழையை பிழை என்று பிழையாகவே சொல்ல வேண்டும், சரியானதை சரி என்று சரியாகவே சொல்ல வேண்டும். தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.